செல்போன்லேயே அரசியல் பண்ணுவதை விட்டுவிட்டு, ஏன்னா நம்ம பொறுப்பாளர் ஆனந்து அவர் விருதுநகர் மாவட்டத்திற்கு பொறுப்பாளராக நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னால் வெற்றி பெற்றதற்கு பின்னால் இப்போது சில மாதங்களாக அவரை அங்கே போட்டாங்க. அவர் நிச்சயமாக மேலூர் தொகுதிக்கு நான் வர வேண்டும், எனக்கு புதிதாக மேற்கு தொகுதியை கொடுத்திருக்கிறீர்கள், அதிலையும் நான் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக என்னுடைய அருமை தகுதி மறு பொறுப்பாளரை மீண்டும் மேலூருக்கு நான் கேட்டு வாங்கி இன்றைக்கு புதிய முறை வந்தவுடனே அண்ணே நாங்கள் எல்லாரையும் ஐம்பது பேரை விட்டு செக்கப் பண்ணுறோம், அதை வீடியோவிலே நாங்கள் பதிவு செய்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு ஒன்றிய வாரியாக நகரம் பேரூர் வாரியாக ஒருவர் கூட விட்டு போகாமல் கணக்கெடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இங்கே எல்லா மூத்த முன்னோடிகள் அனைவரும் இருந்திருக்கிற போது ஒரு புது மாதிரியாக கூட்டத்தை பார்த்து விட்டவுடன் மிகப்பெரிய கூட்டம் வந்திருக்கிறது என்று நினைத்து கொள்வோம் என்று நீங்கள் எல்லாம் நினைத்ததற்கு மாறாக இன்றைக்கு பொறுப்பாளரை போட்டு ஒவ்வொருவரையும் சிந்தித்து ஒவ்வொருவரையும் நேரடியாக பார்த்து கணக்கெடுத்திருக்கிறோம். வருங்காலத்தில் இதைவிட இன்னமும் சரியாக இயக்கம் பொறுப்பாளர்களை நீங்கள் ஒழுங்காக தந்திருக்கிறீர்களா, உங்கள் பணி சரியாக இருக்கிறதா என்பதனை ஆராயக்கூடிய பணி நிச்சயமாக விரைவாக இருக்கும் என்பதனை நான் சொல்லிக் கொள்கிறேன். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், நாடாளுமன்ற தேர்தலிலே தேர்தல் பணி ஆரம்பிக்கிற போது எப்படி இருந்தது என்பதை கேட்டு அது வர வர அதனுடைய செயல்பாடு, வேலைப்பளு, வேலைப்பா எல்லாம் எந்த அளவிற்கு நீங்கள் கூட்டு முயற்சியோடு கூட்டினீர்கள், நீங்கள் சொன்னீர்கள், நீங்கள் தெளிவுபட ஆனந்த் சொல்கிற போது அதில் எத்தனை பேர் எதுக்காக வேகம் பண்ணீங்க, எதற்கான தவறான செய்திகளை சொன்னீர்கள், அத்தனையும் கண்டித்து செயல்படுத்தி எத்தனாயிரம் ஓட்டு வாங்கணும். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் அதையும் சரி செய்து மேலும் முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கி எழுபது ஆயிரம் ஓட்டுக்கள் சட்டமன்றத்திலே பெற்ற வாக்கை காட்டும் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த நாடாளுமன்ற வேட்பாளரை மேலூரிலே அறுபத்தெட்டாயிரத்துக்கு மேல் எழுபதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் பெற்று தந்திருக்கிறேன் என்பதனை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த உணர்வோடு திமுக என்ற ஒரு மிகப்பெரிய தலைவன் என்ன கட்டளையிடுகிறாரோ அந்த உணர்வோடு என்னுடைய அருமை தம்பிகளாக இருந்தாலும் சரி, அருமை சகோதரிகளாக ஒழுங்கான வழிமுறை நீங்கள் படுத்தினீர்கள் என்றால் என்றைக்குமே பெறாத வெற்றி வெற்றி பெறாமல் இல்லை.
சில பேருடைய துரோகத்தினால், சில பேர் ஒரு அரவணைப்பு இல்லாத காரணத்தினால் நாம் இழந்த பெருமையை இன்றைக்கு மேலூர் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுகிறது என்று சொன்னால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் வெற்றி பெறுவோம் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய சுயமரியாதை, தன்மானம் அத்தனையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய முதலமைச்சர் இரவென்று பார்க்காமல் பகலென்று பாராமல் தன்னுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைத்து கொண்டு இன்றைக்கு எந்த அளவிற்கு பல்வேறு சவால்களை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு கழகத்தினுடைய கட்சியை கட்டுக்கோப்பாக மட்டுமல்ல, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களையும் தொண்டர்களையும் அரவணைத்து இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய முதலமைச்சர்களிலே ஒரு முன்னோடி முதலமைச்சராக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து எல்லோருக்கும் எல்லாம் பெற வேண்டும் என்று சொல்வதோடு, நீங்களெல்லாம் தயவு செய்து இன்றைக்கு கலைஞர் உரிமை தொகை பெறாத நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அன்றைக்கே அவர்களை விட்டு விடாதீர்கள். யாரெல்லாம் கிராமத்திலே கேட்டு உனக்கு வந்துருச்சா வந்துடலையான்னு நீங்கள் நேரடியாக கேட்டு அதில் தகுதி உள்ளவர்களை நிச்சயமாக இந்த பணியை நீங்கள் முழுமையாக செய்ய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய எண்ணம், எங்களுடைய எண்ணம். இன்றைக்கு ஓரளவிற்கு நம்முடைய மேலூர் தொகுதியினுடைய கழகத்தினுடைய முன்னோடிகள், கழகத்தினுடைய உறுப்பினர்கள், என்னுடைய அருமை சகோதரிகள், தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இன்னொரு மிகப்பெரிய வாய்ப்பை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்மளுக்கு தர இருக்கிறார்கள். அதுவும் இந்த தமிழ்நாடு திரும்பி பார்க்கிற வகையில் மதுரையா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவில் அதையும் மிக பிரமாண்டமாக நாம் நடத்த இருக்கிறோம். அப்போதும் ஒவ்வொரு தொகுதியாக அழைத்து, இல்லை நேரத்தின் அருமை எப்படி அமைகிறதோ அதற்கு தகுந்தாற் போல மீண்டும் ஒரு கூட்டத்தை நாம் கூட்ட இருக்கிறோம். இந்த நிலைமை இனிமேல் மேலூரில் வராமல் நீங்கள் பொறுப்பாளர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பட்டியல் மட்டும் முறையாக இருக்கிறது. அதனால் வாய் சடுவால் இல்லாமல், வாய் வார்த்தை இல்லாமல் அதைத்தான் நம்முடைய மாவட்டத்தினுடைய பிஏ எனக்கு உதவியாக இருக்கிறவர் உதவியாளர் சரியான நேரத்தில் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அண்ணன் அவர்களே, நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் எழுபதாயிரத்தை தாண்டி வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று சொன்னீர்கள். அன்றைக்கு அதிமுக தனியாக நின்றது, பிஜேபி தனியாக நின்றது.
இன்றைக்கு இருவரும் சேர்ந்திருக்கிறார்கள். எனவே நாடாளுமன்றத்தை விட பல மடங்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று அவர் வாக்குகளோடு கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் நிச்சயமாக இந்த வாக்குகளை எல்லாம் எத்தனை கூட்டணிகள் சேர்ந்து நின்றாலும் நீங்கள் ஒழுங்காக வரக்கூடிய தேர்தலில் நம்மளுக்கும் கூட்டணி கட்சி இங்கே வலுவாக இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். வலுவாக இல்லை என்றாலும் உங்களோட வலுவோடு அவர்களையும் வலுவு சேர்த்து வலுவு இருக்கிறவர்களை மதித்து அவர்களையும் அரவணைத்து உங்கள் பணி செய்ய வேண்டும் என்று கேட்கிறதற்கு காரணம், மேலூர் தொகுதி நிச்சயமாக இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறுவதற்காக அனைத்து பணிகளையும் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் தொண்டர்கள் செய்வார்கள். அதற்கு மாவட்ட கழகம் முழு ஒத்துழைப்பையும் தரும் என்பதனையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு கழகத் தலைவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் மதுரை மாவட்டத்தில் பத்திற்கும் பத்து தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்று அவர் நினைத்திருக்கிறார். அவர் நினைத்த இலக்கை அடைவதற்கு எப்போதுமே மதுரை மாவட்டம் முன்னோடி மாவட்டமாக இருக்க வேண்டும், இருக்கும். இதையெல்லாம் உங்களுடைய பணி. இன்றைக்கு காலதாமதமாக சில நேரங்கள் சில துளிகள் வந்தாலும் பொறுமையோடு இருந்திருக்கிறீர்கள். பொறுப்பாளர்களே, என் அருமை சகோதரர்களே, நீங்கள் சகோதரிகளே, தயவு செய்து முதலமைச்சர் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரிய வேண்டும். அவர் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபதாறிலே முதல்வராக வருவார். வருவதற்கு மேலூர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், மேலூர் தொகுதியினுடைய மக்கள் முழு முயற்சியாக இப்போதிருந்தே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் தயவு செய்து பொறுமையோடு இருந்து ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ள ஒரே முழு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அத்தனை பேரும் பொறுமையாக இருந்து தயவு செய்து இந்த தாய்மார்களை முன்னுக்க சாப்பிட வச்சு நீங்களும் அமர்ந்து சாப்பிட விட்டு செல்ல வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.